தானி ஓட்டுநர்களிடமிருந்து தங்களுக்கு பாதுகாப்பு வழங்கக் கோரி தாம்பரம் காவல் ஆணையரிடம் வாடகை இருசக்கர ஊர்தி ஓட்டிகள் மனு அளித்தனர். சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் பெண்கள் உள்பட ஏராளமானோர் வாடகை இருசக்கர ஊர்தி ஓட்டிகளாக உள்ளனர். இந்நிலையில் வாடிக்கையாளர்களை ஏற்றி செல்லும் போது தானி ஓட்டுநர்கள் தங்களிடம் அத்துமீறி நடப்பதாகவும் தாக்குவதாகவும் அநாகரிகமாக பேசி மன உளைச்சலை ஏற்படுத்துவதாகவும் தாம்பரம் மாநகர காவல் ஆணையரிடம் வாடகை இருசக்கர ஊர்தி ஓட்டிகள் புகார் மனுவை அளித்தனர். அரசின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு வாடகை இருசக்கர ஊர்திகளை ஓட்டும் தங்களுக்கு தானி ஓட்டுநர்களிடமிருந்து பாதுகாப்பு வழங்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
ஆட்டோக்காரங்க ரொம்ப தவறான செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படின்னு தான் சார் சொல்லணும். ஏன்னா பெண் பிள்ளைகள் அப்படின்றத கூட பார்க்காம தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாங்க. ஃபீமேல் கஸ்டமர்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. வண்டி போயிட்டே இருக்கும் பொழுது அப்படி கிட்ட வந்து இடிக்கிற மாதிரி பண்ணுறாங்க. நீ எப்படி ஓட்டுற நான் பார்க்குறேன், நீ எப்படி போகிற நான் பார்க்குறேன், உன்னை வந்து ஏற்றி கொன்னுடுவேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் பயமுறுத்தல்கள் விடுறாங்க.
ஒன்று பைக் சாவி பிடிங்கி வச்சுக்கிறாங்க சார். மொபைல் எடுத்துக்கிறாங்க. என்னோட மொபைலை லாஸ்ட் டைம் உடஞ்சி போயிடுச்சு சார். மொபைல் எடுத்து வச்சுக்கிறாங்க. நீங்கள் எப்படி ஏற்றுறீங்க நான் பார்க்குறேன், அது எப்படி நீங்கள் இங்கே ஸ்டாண்டில் வந்து ஏற்றலாம், இந்த மாதிரி நீங்கள் பைக் டாக்ஸி ஓட்டுறனால எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க சார். ஆனால் அவங்களால தான் சார் எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்குது. நாங்கள் அவங்களே வந்து ஆட்டோ ஓட்டக்கூடாதுன்னு சொல்லலை, ஆனால் அவங்க வந்து எங்களை ஆட்டோ ஓட்டாதீங்கன்னு சொல்கிறாங்க.